அனைவருக்கும் வணக்கம். இன்றைய kathai ketkavaa வலையொலியின் வாயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு சீடன். குருவை சீடன் இறைவனாக போற்ற வேண்டும். ஏன்னா இறைவன் யார் என்று வழிகாட்டுபவர் குரு. இறைவனுக்கும் அதாவது மாதா பிதா குரு தெய்வம் வாங்க. தெய்வத்துக்கு முன்னாடியே யார் வந்துடுறா? குரு வந்துடுறாங்க. சரி, அப்படிப்பட்ட குருவை வணங்குவதாலும் குருவருளை பெறுவதாலும் தான் இறைவனுடைய திருவருளை நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த குரு எப்பேற்பட்டவராக இருக்கணும், அவருடைய வாக்கு எப்பேற்பட்ட வாக்காக இருந்தால் அவருடைய சொல்லானதும் நமக்கு மந்திரமாக நினைக்கிறோம் இல்லையா, அந்த சொல்லாக இருக்கக்கூடிய அந்த மந்திரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கணும். அப்போ அந்த நம்மை எந்த அளவுக்கு நம்பணும். குருவினுடைய சொல்லை கேட்டால் மட்டும் பத்தாது, அந்த குரு சொல்லக்கூடிய சொல்லானது உண்மை என்ற உணர்வு நமக்குள் இருந்தால் மட்டும்தான் குருவினுடைய வாக்கும் பலிக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு வந்து ஒரு பால்கார அம்மா வந்து தினமும் போய் பால் ஊற்றிட்டு அங்கே இருக்குங்க வீடு வீடாக பால் ஊற்றி காசு வாங்குறது வழக்கம். இப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு நாள் என்ன பண்ணுது, அந்த அம்மா ரொம்ப தாமதமாக வர்றாப்புல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு குடில் மாதிரி அமைச்சு ஒரு குரு நான் நிறைய சீடர்களை வச்சு கற்றுக் கொடுத்துட்டுருக்கிறார், மந்திரம் கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார். அவர் பார்க்குறாரு, ஏமா தாமதம் அப்படின்னு கேட்க, இந்த மாதிரிங்க சாமி நான் வரும்போதுங்க நடுவில் வந்து ஆறு வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு. அந்த வெள்ளத்தினால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா என்னால் கடந்து வர முடியல, அது வடிகிற வரைக்கும் நான் நின்றுட்டு இருந்து வந்தேனுங்கன்னுச்சு. அப்புறம் தினமும் இப்படித்தான் இருக்குமா, இல்லை நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதிக மழை வருங்க, நிறைய வெள்ளம் வந்துட்டு என்னால் வரவே முடியாதுங்க, அதனால் கொஞ்சம் பொறுத்துக்குங்க அப்படிங்குது. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லையுமா, நமோ நாராயணா, நான் போகணும் சாமி, வழிவிடு சாமின்னு அப்படின்னு மனசார வேண்டு. நான் சொன்னது என்ன சொன்னேன், நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வழிவிடு கடவுளேன்னு சொல்லு, உனக்கு வழி கிடச்சிரும்னு அவர் சொன்னார். அப்படிங்களான்னு சொல்லிட்டு போச்சு. அடுத்த நாள் நேரத்தோடு அந்த அம்மா வந்து பால் ஊற்றிச்சு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னம்மா இன்னைக்கு வெள்ளம் வரலையா, நேரத்தோடு வந்துட்டியானா? என்னங்க சாமி இப்படி சொல்லி போட்டோங்க, இன்னைக்கு என்றைக்கும் இல்லாத அளவுக்கு சரியான வெள்ளமுங்க, தக்கமாக கரை புரண்டு ஓடிட்டு இருந்ததுங்க, நல்ல வேளை சாமி சொன்ன மந்திரம் சொன்னாலும் வந்துட்டுங்க அப்படின்ச்சு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், நான் என்ன சொன்னேன், நீங்கள் தானே சொன்னீங்க சாமி நமோ நாராயணா வழி விடப்பா எனக்குன்னு, நீங்கள் அதை நான் சொன்னேன், அப்படியே ஆறு ரெண்டு பக்கம் நின்று போச்சு, உங்களுக்கு என்ன சக்திங்க சாமி உங்கள் வார்த்தைக்கு அப்படிங்குது. இவருக்கே இவர் மேலே நம்பிக்கை இல்லை. உடனே என்ன பண்ணுறாரு, நிஜமாவே நீ சொல்கிற, எங்கே என் முன்னாடி ஒரு தூரம் செஞ்சு பார்க்க அப்படின்னு சொன்னேன். என்னங்க சாமி நீங்கள் மந்திரத்தை நீங்கள் செய்யாமல் நானாக செய்யணும், நீங்களே சொல்லுங்க சாமி, நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் கடுமையாக இருக்கும் அப்படிங்குது அந்த. இவரும் போய் என்ன பண்ணுறாரு, ஓம் நமோ நாராயணா வழிவிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பயத்தில் அப்படி கால் வைக்கிறாரு. நடக்கிறக்காக கால் வைக்கிறாரு. தண்ணி கரபுரண்டே ஓடிட்டு இருக்குது. பயந்து காலை சரக்குன்னு வெளியே எடுத்துட்டார். உடனே இந்த அம்மா இருந்துட்டு, என்னங்க சாமி உங்களுக்கே நீங்கள் சொல்லியே பழிக்கலையா அப்படின்னு கேட்டு, இந்த பாருங்க சாமி நான் இப்படித்தான் சொன்னேன் அப்படி பாருங்கன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு நமோ நாராயணா எனக்கு வழிபடுவான்னு கண்ணை மூடிட்டு அந்த அம்மா இறங்குது. அப்படியே ஆற்று தண்ணி நின்று போச்சு, வழி கிடைக்குது. இந்த அம்மா அப்படியே கடந்து போயிடுது. அப்போ தான் அவர் யோசிக்கிறாரு, குருவுடைய வாக்கு என்பது அனைத்தும் மந்திரமாகாது. அந்த மந்திரம் தான் நம்ம குரு நமக்கு மந்திரத்தை தான் சொல்லித்தராரு. குருவின் மீது அதிக நம்பிக்கை நம்ம என்னைக்கு வைக்கிறோமோ அன்னைக்கு தான் அவருடைய வாக்கு பலிக்கும். எனவே குருவினுடைய வாக்கும் மந்திரத்தை கற்றுக்கிறதுனாலேயோ தந்திரத்தை கற்றுக்கிறனாலேயோ நம்ம சாமர்த்தியமாக முடியாது. குருவினுடைய மந்திரம் தந்திரங்களுக்கு அப்பாற்பட்டு ஒன்று வேணும். என்னென்னா குருவின் மீது நம்பிக்கை. குரு நம்பிக்கையே அதுவும் மிகச்சிறந்த இறை நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.